ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ரோஜா செடிக்கான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், டீ தூள் தான். இப்போ டீ தூள் வந்து நம்ம ஒரு உரமாக பயன்படுத்தலாம். அதில் வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மண்புழுக்களுடைய உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். இப்போ நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கின டீ தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம் நேரடியாக. இல்லைன்னா நம்ம டீ போட்டுட்டு அந்த டீ வேஸ்ட்டை கூட நம்ம செடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் நேரடியாக யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இது எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு எல்லோ கலர் வெரைட்டி. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து செடியினுடைய அடிப்பாகத்தில் அப்படியே நம்ம தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி அழகாக தூவி விட்டுடணும். வேர் ஒட்டி போடாமல் கொஞ்சம் கேப் விட்டு போடணும். நம்ம எப்பயுமே எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்ததும் உடனே நம்ம தண்ணி வந்து விட்டுடணும் செடிக்கு. இந்த மாதிரி சுற்றி வந்து டீ தூளை போட்ட உடனே நம்ம தண்ணி அதுக்கு ஊற்றிடணும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. இதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செடியில் அதிகமாக தளிர் வரும், பூக்களும் பூக்க ஆரம்பிக்கும். செடி நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. பாருங்கள், இங்கே ஒரு ரெட் கலர் ரோஸு நல்லா பூத்துருக்கு. அப்புறம் பிங்க் கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.